மனைவி உட்பட 42 பெண்களை கொடூரமாக கொன்று புதைத்த குற்றச்சாட்டில் கென்யாவை சேர்ந்த 33 வயதுடைய ஜொமைசி கல்சியா என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
கைவிடப்பட்ட குவாரியில் உள்ள குப்பை கிடங்கில் இருந்து கொலை செய்யப்பட்ட குறித்த பெண்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கொடூர சம்பவமானது கென்யாவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் போலீசார் சந்தேக நபரை பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர். சடலங்கள் மீட்கப்பட்ட குவாரிக்கு அருகில் இருந்த குற்றவாளியின் வீட்டை சோதனை செய்ததில் 10 செல்போன்கள், மடிக்கணினி, அடையாள அட்டைகள் மற்றும் பெண்களின் ஆடைகள், கொலை செய்ய பயன்படுத்தப்பட்ட கத்தி மற்றும் உடல்களை அப்புறப்படுத்த உபயோகித்த 9 சாக்கு பைகள் போன்றவற்றை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். தனது மனைவி உள்ளிட்ட 42 பெண்களை கொன்று அவர்களின் உடல்களை கைவிடப்பட்ட குவாரியில் அப்புறப்படுத்தியதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.